எனக்கு பிடித்த பாடல் வரிகள் அப்படிங்கிற வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரட்சகன் திரைப்படத்துல வந்த நெஞ்சே நெஞ்சே மறந்துவிடு நினைவினை கடந்து விடு அப்படிங்கிற ஒரு பாடல். முதல்ல இந்த பாட்டுக்கான சீக்வன்ஸை நான் சொல்லிடுறேன். ஹீரோ nagarjuna வந்து சட்டுன்னு கோவப்படக்கூடிய ஒரு ஆளா வருவாரு. நியாயமான காரணங்களுக்காக யார் கூடனாலும் சண்டை போடக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. தன்மானத்தை தன்னோட உயிருக்கு மேல மதிக்கக்கூடிய ஒரு பர்சனா வருவாரு. ஹீரோயின் sushmitasen வந்து பெரிய பணக்காரரோட பொண்ணு. அவங்க அப்பா வந்து இவங்க காதலை ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிடுவாரு. ஆனா ஒரு கண்டிஷன் போடுவாரு. nagarjuna வந்து அவங்களோட கம்பெனில கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணணும், அந்த இடைப்பட்ட காலங்கள்ல அவர் யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, பொறுமையா இருக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுவாரு. இவரும் ஏத்துக்கிட்டு வேலைக்கு சேர்ந்துருவாரு. ஆனா பிஹைண்ட் the screen ஹீரோயினோட அப்பா வந்து அவரோட தன்மானத்தை சீன்ற மாதிரி தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாக்குவாரு. nagarjuna வந்து காதலுக்காக எல்லாத்தையும் பொறுமையா அமைதியா ஏத்துக்கிட்டு அமைதியா இருப்பாரு. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல தன்மானம் முக்கியமா காதல் முக்கியமான்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு தள்ளப்படுவாரு. அப்பதான் இந்த பாட்டு வந்து வரும், நெஞ்சே நெஞ்சே மறந்து விடு அந்த சாங் வந்து. அப்ப ஹீரோ பாடுற மாதிரி வரக்கூடிய வரி வந்து, தன்மானத்தின் தலையை விற்று காதலின் வாள் வாங்கவோ, கண்மூடி நான் வாழவோ, உன்னை எண்ணி முள்விரித்து படுக்கவும் பழகி கொண்டேன், என்மேல் யாரும் கல்லெறிந்தால் சிரிக்கவும் பழகி கொண்டேன் அப்படின்னு சொல்லி வரும். ஹீரோயின் வந்து பாடுறது வந்து, காதல் ராஜா ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றில் உயிர் வருமே, உன்னை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் காதலில் சுகம் வருமே, அஸ்தமனம் எல்லாம் நிரந்தரம் அல்ல, மேற்கினில் விதைத்தால் கிழக்கினில் முளைக்கும், நெஞ்சே நெஞ்சே மறந்துவிடு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு வரும். அதாவது முந்தி காதலிச்சவங்களா இருக்கட்டும், இல்ல இப்போ காதல்ல இருந்தவங்களா இருக்கட்டும், ஊடல் அப்படிங்கிற ஒரு பருவத்தை வந்து யாரும் கடக்காம வந்திருக்க முடியாது. அப்படி ஊடல் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கும்போது இந்த பாடலை நீங்க பார்த்தாலும் சரி, இல்ல பாட்டு வரிகளை கேட்டாலும் சரி, அது அவ்வளோ டச்சிங்கா இருக்கும். இந்த பாட்டு எடுத்திருக்க விதத்தை பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி பைக்ல போன இடங்கள், அவங்க சந்தித்த இடங்கள், அது அப்படி பிளாஷ்பேக்ல வரும். நிகழ்காலத்துல அதை நினைச்சு ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு சீனும் வந்து எடுத்திருப்பாங்க. ரொம்ப ஹார்ட் மெல்ட்டிங்கா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல் வரிகள்ல இதுவும் ஒன்று. இந்த பாட்டோட லிங்கை வந்து நான் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், அதை பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம் பூவின் மனக்குரலுடன்.